லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிற பொழுது, நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? நீ ஒரு நாள் அடிமைத்தனத்துல இருந்தா, அல்லேலூயா, ஒரு நாள் பாவத்துல இருந்த, அந்த பாவ எகிப்துல இருந்த அந்த தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யக்கூடாது. அதற்கு பிற்பாடு நீ போகிறாயே கானான் தேசம், உன்னை நான் கொண்டு சேர்க்கிறேன் அல்லவா, அந்த தேசத்துல கொஞ்சம் ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சில காரியங்களை செய்வார்கள். அல்லேலூயா. அவர்கள் சில காரியங்களை செய்வார்கள், நீ அவர்களுடைய செய்கையின்படியும் செய்யக்கூடாது. அல்லேலூயா. என்ன கூடாது? நீ ஏற்கனவே இருந்த தேசத்தின்படியும் செய்யக்கூடாது, அந்த ஜனங்களின்படியும் செய்யக்கூடாது, நீ போய் சேருகிற தேசத்தின் ஜனங்களின் செய்கையின்படியும் செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆனால் இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, எந்த தேசத்தை எந்த ஜனங்களை அவர் ஸ்தோத்திரம் ஜெயித்து யாரை அடிமைப்படுத்த வேண்டுமோ அவர்களுடைய செய்கையின்படி செய்து இப்பொழுது அந்த ஜனங்களுக்கு அடிமையாகி போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம ஸ்தோத்திரம் ரட்சிக்கப்படுகிறதற்கு முன்பாக ரட்சிக்கப்படுகிறதற்கு முன்பாக உலகத்திலே பாவ எகிப்தில் அடிமைப்பட்டிருந்தோம். அப்படிதானே? பாவ எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த போது நமக்கிட்ட சில பாவங்கள் இருந்தது. ஸ்தோத்திரம், அப்படித்தானே? நம்ம கிட்ட சில பாவங்கள் இருந்தது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தது. இப்போ ஆண்டவர் அந்த எகிப்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டார். நாம அங்கிருந்து புறப்பட்டுட்டோம். அல்லேலூயா. நாம அங்கிருந்து புறப்பட்டு எங்க வந்துட்டோம்? திருச்சபை என்கிற கானானுக்குள்ள வந்துட்டோம். அல்லேலூயா. எங்க கானானுக்குள்ள வந்தாச்சு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, கானானியரின் செய்கையின்படியும் நீ செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆமென். நாம எகிப்தை விட்டுட்டோம். இன்னும் அநேகர் எகிப்தை விடாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்டு திருச்சபைக்கு வந்த அநேகர் என்ன பண்ணாங்கன்னா, எகிப்தை விட்டுட்டாங்க. வந்து இங்கே வந்ததுக்கு பிறகு எதை கடைபிடிக்கிறார்கள் என்றால், கானானுக்குள்ள இந்த திருச்சபைக்குள்ள இருக்கிற ஜனங்கள் சில காரியங்களை செய்கிறாங்க, இதை கடைபிடிக்கிறார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீ எகிப்தின் செய்கையின்படியும் செய்யக்கூடாது, கானானியருடைய செய்கையின்படியும் செய்யக்கூடாது. நான் உனக்கு புதிய கட்டளைகளை நியமங்களை கொடுப்பேன், அதை நீ கையாள வேண்டும். அல்லேலூயா. ஆமென். நாம இங்க வந்துட்டு சில காரியங்களை செய்கிற பொழுது நாம என்ன நினைக்கிறோம்னா, ஏன் அந்த பிரதர் கூட செய்யறாரு இல்லையா, இந்த சிஸ்டர் கூட செய்யறாங்க இல்லையா, அவர்கள் செய்யலாம், ஆனா நீங்களும் நானும் செய்யக்கூடாது. நாம அதற்காக அழைக்கப்படவில்லை. அல்லேலூயா. நமக்கென்று ஆண்டவர் தனியாக வேதத்திலே அநேக கட்டளைகளையும் நியமங்களையும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அநேக காரியங்களை அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். வேதத்தின் மகத்துவங்களை அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இதைத்தான் நாம என்ன பண்ணணும்? அல்லேலூயா, கையாள வேண்டும். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பொழுது, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ. எதற்கு சொன்னா, ஒருவனை உங்கள் மார்க்கத்தான் ஆக்கும்படிக்கு நீங்கள் சமுத்திரத்திலேயும் பூமியிலேயும் என்ன பண்றீங்க? சுற்றி திரிகிறீர்கள். இப்போ அவன் உங்கள் மார்க்கத்தானாய் மாறின பிறகு அவனை என்ன பண்றீங்களா? உங்களிலும் அதிகமான என்ன பண்ற நரகத்தின் பிள்ளையாக்குறீங்க, மகனாக்குறீங்க. அல்லேலூயா. இதற்கு என்ன அர்த்தம்னா, நாம வெளியே போய் சுவிசேஷம் அறிவிக்கிறோம், எல்லாம் செய்யறோம், ஸ்தோத்திரம், அது செய்யணும். சுவிசேஷம் அறிவித்தல் நம்ம மேல் விழுந்த கடமை, அதை செய்யணும். ஆனா சுவிசேஷம் அறிவித்து ஜ- திருச்சபைக்குள்ளே வருகிற ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கு, அவர்களை என்ன பண்ணணும்னா நம்முடைய செய்கையின்படி செய்யும்படியாக அவர்களை பழக்குவிக்க கூடாது. கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறாரோ, தேவன் எதை விரும்புகிறாரோ அப்படிப்பட்ட செய்கையை செய்கிறவர்களாக நாம மாறிட்டாலே அவர்கள் மாறிடுவாங்க. அல்லேலூயா.